Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான மிளகு வெண்டைக்காய் பொரியல் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து குழம்பு வைக்காத டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாதத்துக்கு பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், கட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையானது என்ன எடுத்திருக்கேன்னா, கருவேப்பிலை, பட்டை மிளகாய், கடுகு, அப்புறம் உப்பு, மிளகுத்தூள். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன் நான். இது நல்லா எண்ணெயில் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் பட்டை மிளகாய், பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை வந்து இது கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம குழம்பு செய்யாத டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கூட சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் கிளறி கொடுத்து விடலாம் சாப்பாடு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாமா. இப்போ லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த பிசு பிசுப்பு இது எல்லாமே போகணும், இல்லைன்னா வந்து அப்படி மாதிரி குழ குழன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து உப்பு நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் லேட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். அந்த நிறம் கூட மாறாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம மிளகுத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நம்ம காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இது வந்து ஈஸியாக ஒரு சிம்பிளான ரெசிபி தான் அது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைட்டாக நல்லா இன்னும் கிளறி விட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.